ஒரு பெண் தைரியமாக நின்றால் அவள் வாழ்க்கை மாத்திரம் மாறாது, அவள் சுற்றத்தோட வாழ்க்கையும் மாறும். இதுதான் சுதா உணர்ந்தது. அச்சகத்தில் இன்சார்ஜ் ஆன பிறகு அவள் தினமும் புதிய பிரச்சனைகளை கேட்டாள். பயந்த பெண்கள், உறுதியில்லாத குரல்கள், அழுது கொண்டே பேசும் சிலரின் அழுகையும். சுதா ஒவ்வொருவருக்கும் ஒரே வார்த்தையே சொன்னாள். நீங்கயும் நானும் ஒரே மாதிரிதான். நாம் நம்ம குரலை இழந்தால்தான் உலகம் நம்மை மிதிக்குது. அந்த நம்பிக்கையால தான் அச்சகத்தில் பெண்கள் ஒன்றுபட்டாங்க. அந்த இடம் ஒரு சாதாரண வேலையிடம் இல்லாமல் ஒரு பாதுகாப்பு வட்டமானது. ஒரு நாள் ஒரு பெரிய பிரச்சனை நடந்தது. அச்சகத்துக்கு புதிய மேலாளர் அனுப்பப்பட்டார். பெண்கள் முன்னேறுவது இவருக்கு பிடிக்கவில்லை. அவர் கொஞ்சம் கடுமையாக நடந்து கொண்டார். பெண்களிடம் மீண்டும் அச்சம் உருவாக ஆரம்பித்தது. சுதா அமைதியாய் எல்லாம் கவனிச்சாள். ஆனால் அவள் மௌனமாய் இருப்பவள் இல்லை. அந்த மேலாளர் பெண்களிடம் கடுமையாக பேசின நாள் சுதா முதன்முறையாக மேசையிலிருந்து எழுந்தாள். சார், இது பழைய அச்சகம் இல்ல. அவர் சிரித்து கேட்டார். அப்போ இப்படி யாரின் சொல்ற சாம்ராஜ்யம்னு? அவள் கண்களில் தைரியம். இது எங்களைப் போன்ற பெண்களின் இடம். இங்கே யாரும் பயத்தில் வேலை பண்ண மாட்டாங்க. இந்த வார்த்தையை கேட்ட பெண்கள் எல்லாம் மெதுவாக அருகில் நின்றனர். அந்த மேலாளர் அதிர்ச்சியடைந்தார். இது ஒரு சாதாரண எதிர்ப்பு அல்ல, ஒரு ஒற்றைப்படை போராட்டம். மறுநாள் அச்சக உரிமையாளர்கள் கூடி சுதாவை முழு கட்டுப்பாட்டுடன் விமென்ஸ் சேஃப்டி சூப்பர்வைசராக நியமித்தார்கள். அவள் வாழ்நாளில் முதல் முறையாக சம்பளம் அல்ல, மதிப்பு கிடைத்த நாள். சுதா அந்த மாலையில் அவள் வீட்டிற்கு நடந்து செல்லும்போது காற்றே வேற மாதிரி குளிர்ந்தது. கண்களே நனைய ஆரம்பித்தது. அது சோகமல்ல, நான் என் வாழ்க்கையைத் தானே கட்டினேன் என்ற பெருமை. இப்போது அச்சகத்தில் சேரும் எல்லா பெண்களுக்கும் முதல் பாடம் அவள்தான் சொல்லுவாள். நீங்க பயப்பட வேண்டிய ஒரே விஷயம் உங்க மௌனம்தான். தேவை வந்தால் குரல் எழுப்புங்க. உங்களுக்கான பேசும் உரிமை யாரும் வாங்க முடியாது. அந்த வார்த்தை, அந்த ஒலி, அந்த பெண் சுதா மட்டுமல்ல, ஒரு சமூகத்தின் எழுச்சி.